அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். சிறிது காலதாமதமாகிவிட்டது, பொறுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவினுடைய தலைமையில் Puthiya Tamilagam, தேமுதிக, எஸ்டிபிஐ, ஃபார்வர்ட் பிளாக், பெருந்தலைவர் மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் அரசியல் அமைப்புகளும் இணைந்து போட்டியிட்ட வேட்பாளராகிய எனக்கு இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே இரட்டை இலை சின்னத்திலே பெருவாரியாக வாக்களித்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய கூட்டணியினுடைய சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். முதற்கண் அஇஅதிமுக தலைமையில் பல்வேறு அரசியல் சூழ்நிலைகள் நிலவிய நேரத்தில் தைரியத்தோடும் துணிச்சலோடும் அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மகத்தான மக்கள் நேச கூட்டணியை அமைத்தார். இன்று எங்கள் கூட்டணி, அதாவது அஇஅதிமுகவுடைய தலைமையில் அமையப்பெற்றக்கூடிய இந்த கூட்டணி தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் மட்டுமல்ல, தமிழகத்திலேயே ஒரு முதல்நிலை கூட்டணியாக விளங்குகிறது. எனவே அந்த மகத்தான கூட்டணியை அமைத்துக் கொடுத்திருக்கக்கூடிய அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என் சார்பாகவும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டிலும் நான் என்னுடைய வேட்பாளர் பொறுப்பை அறிவித்தவுடன் மற்றும் சில வேட்பாளர் அறிவித்த பிறகு தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு பெரிய ஏதோ பிரச்சனைகள்லாம் ஏற்படும் என்று சில கருத்துக்கள் நிலவின. அதையெல்லாம் சாதுரியமாக கையாண்டு ஒரு சிறிய அளவு குண்டூசி மணி அளவு கூட பிரச்சனை இல்லாமல் இந்த தேர்தலை நடத்தியிருக்கிறோம், நடத்தி காட்டியிருக்கிறோம். இதற்கு பல்வேறு தரப்பினரும் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக தேர்தல் அலுவலர், அதாவது ரிட்டர்னிங் ஆபீசர், மாவட்ட ஆட்சியராக கூடியவர் அவர் அவருக்கும், அதே போல காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் அஇஅதிமுகவினுடைய தலைமையில் தேமுதிக, puthiya tamilagam, எஸ்டிபி மிக முக்கியமான அரசியல் கட்சி. நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு கட்சியோடு கூட்டணியில் இருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதே அஇஅதிமுகவினுடைய தலைமையில் இருந்தேன். ஆனால் இந்த முறை வந்து பல்வேறு விதமான புரட்சிகரமான மாற்றங்கள், மனமாற்றங்கள் வந்து மாநில அளவிலும் அதை காட்டிலும் மாவட்ட அளவிலும் சட்டமன்ற தொகுதி அளவிலும் ஒன்றிய அளவிலும் பேரூராட்சி கிராம அளவிலும் காண முடிந்தது. எனவே கூட்டணி கட்சிகளுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஐக்கியம் என்பது எந்த நோக்கத்திற்காக ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டதோ அந்த கூட்டணியினுடைய அந்த லட்சியம் மிகப்பெரிய அளவுக்கு நிறைவேறியிருக்கிறது. அந்த வகையில் இந்த கூட்டணியை தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு வெற்றி கூட்டணியாக மாற்றி அமைப்பதற்கு உற்ற துணையாக நின்ற நம்முடைய தென்காசி வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் கிருஷ்ணமுரளி என்னும் குட்டியப்பா அவர்களுக்கும், தெற்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் அவர்களுக்கும், அதே போல முன்னாள் அமைச்சர் ராஜலட்சுமி அவர்களுக்கும், இரண்டு பேர், அதாவது தொகுதியினுடைய மேற்பாளர் மேற்பார்வையாளர்களாக இரண்டு பேர் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அதில் வந்து மூத்த நம்முடைய நெல்லை மாவட்டத்தினுடைய மூத்த செயலாளர் அன்பு சகோதரர் பாப்பரர் முத்தையா அவர்களுக்கும், அதே போல ஐயாத்துரை பாண்டியன் அவர்களுக்கும், அதே போல ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு பொறுப்பாளர்களாக ஆ அது சொல்லி முடிக்கிறேன், பொறுப்பாளர்கள் போடப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுக்கும், விருதுநகர் மாவட்டத்தினுடைய சார்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராகவும், அதே போல இந்த தொ மொத்தமாக ஒரு ஒருங்கிணைத்து இந்த பணிகளை ஒருங்கிணைத்து இந்த வெற்றி கூட்டணியாக மாற்றுவதற்கு உற்ற துணையாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கும், அதே போல அந்த சட்டமன்றத்தோடு ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் சட்டமன்றத்துடைய பொறுப்பாளர்களாக விளங்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ் மற்றும் கிருஷ்ணராஜ் பாபுராஜ் ஆகியோருக்கும், வாசனூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கண்ணன் மற்றும் இங்கே சண்முக சுந்தரம் ஆகியோருக்கும், மற்றும் அனைத்து நகராட்சி, பேரூராட்சி, ஒன்றியங்கள், கிராம ஊராட்சிகள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் உட்பட அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இப்போ இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் தேர்தலுக்கு வாக்குப்பதிவுக்கு முந்தைய சூழலாக இருந்தாலும் சரி, அதுக்கு பிந்தைய சூழலாக இருந்தாலும் சரி, இந்த தொகுதியில் நான் வந்து ஏற்கனவே ஆறு முறை போட்டியிட்டிருக்கிறேன். வாக்காளர் பெருமக்களிடத்தில் மிகப்பெரிய அளவுக்கு அறிமுகமானது, போட்டியிட்ட வேட்பாளர்களை ஒப்பிட்டு பார்த்தது, தென்காசி தொகுதியில் நிலவக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் இவையெல்லாம் கணக்கிலே கொண்டு இதுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தேர்தலில் எனக்கு மிகப்பெரிய அளவுக்கு அமோகமான ஆதரவை இந்த மக்கள் அளித்திருக்கிறார்கள். நாங்கள் வந்து இந்த தொகுதியில் நான் வந்து வெற்றி பெறுவது நிச்சயம். கணிசமான அளவுக்கு வாக்கள் வித்தியாசத்தில் இந்த தொகுதியில் நான் நிச்சயமாக வெற்றி பெறுவேன். அதுதான் வந்து நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது. இந்த இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் தேர்தலுக்கு முன்பாக இருந்த கருத்து வேறு. ஆனால் அனைத்து தரப்பு மக்களும், அனைத்து சமுதாய மக்களும் ஏகபோ அதாவது எல்லோருமே வந்து மனப்பூர்வமாக சதவீதங்கள் வேண்டுமென்றால் வித்தியாசம் இருந்திருக்கலாம் தவிர எல்லோருமே ஆதரித்தார்கள், எல்லோருமே வாக்களித்தார்கள் அப்படிங்கிறதான் இந்த தொகுதியினுடைய சிறப்பு அம்சம். எந்த நோக்கத்திற்காக தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் தொடர்ந்து தொடர்ந்து நான் போட்டியிட்டு வந்தேனோ அந்த நோக்கம் இந்த தேர்தலிலே நிறைவேற்றியிருக்கிறதுங்கிறதா மிக முக்கியம். அந்த வகையில மிகப்பெரிய இருந்தது, அமைதியாக நடந்தது காரணமே வந்து அது சமுதாய நல்லிணக்கத்தை எல்லோரும் விரும்புகிறார்கள். இந்த தொகுதி வளர்ச்சியடைய வேண்டும் என்பது எல்லோருடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. அந்த வகையில் அதாவது இந்த தொகுதியினுடைய அனைத்து சமுதாய பெரியோர்களுக்கும் மக்களுக்கும், அதாவது அனைத்து மத மக்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னை பொறுத்த மட்டிலும் நான் வந்து தேர்தல் நேரத்தில் என்ன வாக்குறுதிகளை கொடுத்தேனோ அந்த வாக்குறுதிப்படி நிச்சயமாக தொடர்ந்து இந்த நம்முடைய தொகுதி மக்களுடைய மேம்பாட்டிற்காக முன்னேற்றத்திற்காக கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன் என நான் வந்து எனக்கு நிச்சயமாக வெற்றி வெற்றி பெறுவேன். அந்த அதுக்கு பிறகு நான் வந்து நிச்சயமாக அந்த தொகுதி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி நடந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதில் இன்னொரு முக்கியமான அம்சம், நான் தொடர்ந்து அரசியலில் வாக்காளர்களுக்கு வந்து பணம் கொடுத்து வாக்கு வாங்குகின்ற கலாச்சாரம் போக வேண்டும்.
அது தமிழ் சமுதாயத்தில் எப்படியோ வேரூன்றி விட்டது. அது என்றைக்காவது ஒரு நாள் அது வந்து அது ஒழிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் கனவு. என்று சொன்னால், ஒரு சரியான மக்களுடைய பிரதிநிதிகள் சரியாக பணியாற்ற வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் எந்த விதமான நெருக்கடிகளுக்கும் ஆளாகாமல் பணியாற்ற வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் பல கோடி ரூபாயை வந்து தேர்தலுக்காகவே செலவழித்து விட்ட பிறகு, அவர்கள் கடனாளிகளான பிறகு அவர்களால் மக்கள் தொண்டை சரியாக ஆற்ற முடியாது. எனவே இந்த தேர்தலை பொறுத்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில எந்த வாக்காளர்களுக்கும் யார் எந்த கட்சியும் பணம் கொடுக்கலைங்கிறது ஒரு மிகவும் சந்தோஷப்படக்கூடிய செய்தி. எனவே பணப்பட்டுப்பாடா இல்லாமலும் நிச்சயமாக ஒரு தேர்தலை நடத்த முடியும், வாக்குகளை வாங்க முடியும், வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது வந்து இந்த தேர்தலில் நிறுவனமாயிருக்குது. இப்போ வந்து இதுவரையிலும் அறுபத்தி ஏழு சதவீதம் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு இரண்டு சதவீதம் கூடலாம் அல்லது குறையலாம். கடந்த தேர்தலுக்கும் இதுக்கும் வேண்டுமென்றால் ஒரு ஐந்து சதவீதம் குறைவாக இருக்கலாம். ஆனால் பணப்பட்டுவாடா என்ற ஒரு பணப்பட்டுவாடா செய்துதான் வாக்குகள் வாங்க முடியும் என்பது வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. அந்த வகையில் ஆளுங்கட்சி திமுக கூட அதிலிருந்து ஒதுங்கிட்டாங்க, விலகிட்டாங்க அப்படிங்கிறது அதுவும் கூட வந்து நல்லது. அவர்கள் வரக்கூடிய காலகட்டங்களிலும் இதே போல இருந்தால் தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் வருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. எல்லா அரசியல் கட்சிகளும் அதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. எனவே பணப்புழக்கம் இல்லாமல், பணப்பட்டுவாடா இல்லாமல் ஒரு நேர்மையான ஒரு ஜனநாயக ரீதியாக தேர்தல் நல்ல முறையில் எந்த விதமான அசம்பாவிதம் இல்லாமல், ஒரு வாக்குச்சாவடியில் கூட ஒரு சிறிய பிரச்சனை கூட இல்லாமல் இந்த தேர்தல் வந்து ஜனநாயக ரீதியாக நடந்திருக்கிறது. தான் வந்து மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. மக்கள் சக்தி தான் இறுதியாக வந்து மிகப்பெரிய சக்தின்னு சொல்வார்கள். எனவே மக்கள் சக்தி இந்த ஜனநாயகத்தில் ரொம்ப நாளைக்கு பிறகு வேட்பாளருடைய தகுதியை பார்த்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கிறது. இந்த நிலை தொடர வேண்டும். இதுதான் வந்து நீண்ட நாளாக நான் விரும்பியதா. குட்டி இப்போ ஏதாவது சொல்றதுன்னா சொல்லுங்க. செல்வம் நீங்கள்.
இந்த தேர்தலில் சார் எல்லா வாக்குச்சாவடியும் தமிழ்நாடு முழுக்க வந்து ஒவ்வொரு பூத்துலையும் வந்து இருநூறு வாக்கு,
எஸ், அதாவது
சென்னையிலே அரசு ஊழியர் வாக்குகளும்.
எஸ் அதாவது அதாவது இப்பொழுது எவ்வளவோ நவீனமான முறைகள் வந்துருச்சுங்க. ஒவ்வொரு வாக்காளருடைய வாக்காளருடைய அடையாள அட்டைகளாக ஆதாரம் வந்து வாக்காளரோட பதிவு செய்யணுங்கிறாங்க, இணைக்கணும்னு சொல்றாங்க. எல்லா பணிகளும் முடிந்த பிறகு கூட ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் நூறு ஓட்டு குறையுது. இந்த சிலுவத்தூர் பகுதியில் முந்நூறு ஓட்டை வந்து விட்டுருக்காங்க, இன்னொரு ஊர் நூறு ஓட்டை விட்டுருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு தெரியல. அப்போது எழுபது சதவீதம் முப்பது முப்பது சதவீதத்துக்கு மேலே வந்து அது ஒன்று இறந்தவர்களுடைய லிஸ்ட் இருக்குது, அல்லது வாக்காளர் தகுதி இல்லாத லிஸ்ட் இருக்குது. ஸோ இதையெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள் இல்லாத இது வந்து சரி செய்யணுங்கிறது தான். அது அதிகாரியோடைய கவனக்குறைவா அப்படிங்கிறது எப்படி நடக்குதுன்னே தெரியல.
டாக்டர் வந்து ஃபைனலாக வந்து இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்றாங்க.
சரி,
ஒவ்வொரு ஓட்டருடைய தன்னுடைய கடமையை வந்து அதை வந்து தன்னுடைய பேர் இருக்கா இல்லையான்னு செக்அப் பண்ண முடியும்.
இது வந்துங்க இப்போ வந்து இங்கேருந்து செக்கணும் செக்கப் பண்ணும். ஒரு ஒரு வாக்காளர் வந்து கேரளாவுக்கு வேலைக்கு போகிறாங்க, ஒருத்தர் திருப்பூருக்கு வேலைக்கு போகிறாங்க, ஒருத்தர் சென்னை போகிறாங்க, பாம்பே போகிறாங்க, ஒருத்தர் வந்து தொடர்ந்து எங்கே தினம் மூவ் பண்ணிட்டு இருக்க வேண்டியிருக்கும். இதே வேலையை அவங்க பார்க்க முடியாது. அதை வந்து செய்ய அதுக்கென்று வந்து ஒரு பெரிய பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து இந்திய அரசாங்கம் ஒதுக்குது, மாநில அரசு ஒதுக்குது. இதுக்கென்று அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து தான் அதை செய்ய வேண்டிய க க கடமைப்பட ஃபோன்லேயும் கூட தொடர்பு பண்ணலாம். அதாவது ஊரில் என்ன முப்பது பேர் முப்பது சதவீதம் இல்லைன்னா ஒரு முந்நூறு பேர்கிட்ட வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது பேர்கிட்ட ஃபோன் பண்ணால் கூட அஞ்சு நாள் முடிச்சிடலாம்ல, ஆறு நாள் முடிச்சிடலாம்ல. ஆனால் தேர்தல் அதிகாரிகள் தான் இதை வந்து கவனிக்கணுங்க. ஒரு வாக்காளர் வந்து அதே வேலையை பார்த்துட்டு இருக்க முடியாது. பார்த்தவர் அதுக்கு டெலிட் பண்ண என்ன பண்ணுவீங்க? அதான பிரச்சனை. அவங்க செக்அப் பண்ணிக்கிறாங்க, அதுக்கு பிறகு திடீர்னு பார்த்தா அடிஷனல் லிஸ்ட்னு போட்டால் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது இல்லை. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து வாக்குப்பதிவுக்கு வந்து இப்போ இருபத்தி இருபது நாள் கொடுக்குறாங்கல்ல, அந்த இருபது நாளுக்குள்ள செக்அப் பண்ண முடியாதா? இல்லைன்னா சேர்த்தலாம்ல. அதனால் இது வந்து தேர்தல் ஆணையம், தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர்கள் அவர்கள் வந்து இதில் வந்து கூடுதலாக கவனம் செலுத்தணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
அவங்களே தேர்தல் அதிகாரி வந்து சொல்றாரு, பதினாலாம் தேதிக்குள்ள நீங்கள் பேரை பேக் பண்ணி செக் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
அதை வந்து நம்ம மக்களும் வந்து
சார், முந்நூறு பேரை எப்படி சார் வந்து ஒரு ஆளுன்னா நீங்கள் சொல்லலாம், முந்நூறு பேர் லெஃப்ட் அவுட்டு, நூறு பேர் லெஃப்ட் அவுட்டு, ஐம்பது பேர் வந்து ஒரு ஊருக்கு வந்து எப்படின்னா இதை வந்து எப்படி சார் வந்து சரியாக்க முடியும்?
எப்படி கஷ்டம், தப்பு நடக்கு,
அது அப்போ எங்கேயோ தப்பு இருக்குன்னு தான் பார்த்துக்க முடியும். ஒரு ஆளுன்னா நீங்கள் வந்து சரி இவர் கவனக்குறையாக விட்டாருன்னு சொல்லலாம். முந்நூறு பேருக்கு
இது அதிகாரிகளுடைய தப்பு.
அது அவங்க தான் பொறுப்பேற்றுக்கணும். அது வந்து வாக்காளர் பெருமக்களை வந்து குற்றம் சொல்லக்கூடாதுங்க.
சரி, இதனால பெர்சன்டேஜ் குறையிறதுக்கு வந்து அது யார் பொறுப்பு?
இருக்கலாம்
அது யார்?
இல்லை, அதாவது இப்போ வந்து இப்போ தேர்தல் முடிஞ்சு போச்சு. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதாவது இது நூற்றுக்கு நூறு முழு சரியான பட்டியலை வந்து தேர்தல் ஆணையம் தயார் பண்ணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
நாற்பத்தி ஒன்பது பி இந்த சேலஞ்சு ஓட்டும் நாற்பத்தி ஒன்பது பி டெண்டர் ஓட்டும் இது பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா எந்த வாக்குச்சாவடியிலையும் அந்த வாக்குகளை ஏற்றுக்கொள்ள அதிகாரிகள் மறுத்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு போதிய
இல்லை, இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை
ஆமா
ஆமா, நம்ம நேற்று கடையந்தூர்ல நூறு ஓட்டு மேல கடையந்தூர்ல போடுறதுக்கு வந்து அந்த சேலஞ்ச் ஓட்டுக்கு அவங்க வெயிட் பண்ணி இந்த பண்ணுங்க பண்ணுங்க அவங்க பண்ணாம.
இல்லை, அதான் ஃபார்ட்டி நைன் தானே அதுங்க. ஃபார்ட்டி நைன் படி வந்து இது இது மாதிரி வந்து சந்தேகத்துக்கு இடத்துல அதை அனுமதிக்கணும் ஆச்சுங்களா.
சரி, அதை அனுமதிக்குன்னு சொல்லி திரும்ப நீங்க ஏதாவது கேட்கறதுக்கு வந்து.
சரி, இங்கே பாருங்க, அதாவது இருபது வருஷத்துக்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் தான் வந்து இங்கிருந்து டெல்லிக்கு போயிங்க எத்தனை சதவீதம் லெஃப்ட் அவுட் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, கீழே கிராஸ் ரூட் லெவலில் ஸ்டேஷன் போலீஸ் போலீஸ் ஆஃபீஸர்னு ஒருத்தர் போடுறாங்க. அவங்க சத்துணவு அமைப்பாளராக அங்கன்வாடியாக இருக்கிறாங்க. அது பத்தாது. அது ரெவன்யூ, அதாவது வில்லேஜ் ஆஃபீஸர் லெவலில் பெர்மனண்ட்டாக வந்து வந்து ஒரு கண்டிப்பாக வந்து கான்ஸ்டண்ட்டாக இந்த வாக்காளர் பட்டியலை சேர்க்கறது நீக்கிறதுக்கே வந்து ஒரு தனி அதிகாரி பெர்மனண்ட்டாக எத்தனையோ அதிகாரி இருக்கிறாங்க. ஒவ்வொரு பூத்துக்கு அல்லது வந்து ஒரு பத்து பூத்து ஒரு இருபது பூத்துக்கு ஒரு ஆளை வந்து கண்டிப்பாக நியமனம் செய்யணுங்க. அப்படி இருந்தால் தான் இது வந்து சரியா சரி பண்ண முடியும். அப்போ எந்த விதத்திலும் சரி, அவன் கடைசி உங்களுக்கு வந்து போலிங் டேட் வருதுங்களா, அதுக்கு ஒரு பத்து அஞ்சு நாளைக்கு முதல்ல கூட நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். அன்னைக்கும் கூட ஃபிக்ஸ் பண்ணலாம். அன்னைக்கு முதல் நாள் கூட கொடுக்கணுங்க. வாக்கு போட தான் நூற்றுக்கு நூறு சொல்றீங்க, நூற்றுக்கு நூறு வாக்காளர் பட்டியல் இல்லைன்னா எப்படி சேர்க்க முடியும்? தகுதியான வாக்காளர் சேர்க்க சொல்றீங்க, சேர்க்க சேர்க்க மட்டும் அது என்ன குற்றம்? அதனால தேர்தல் ஆணையம் இன்னும் வந்து இதை வந்து ஒரு நெறி நெறிமுறைப்படுத்தணும்.
விழிப்போடு இருக்கணும். வாக்கு எண்ணும் மையத்துல வந்து இரவு பகல் தூங்காம விழிப்போடு இருக்கணும்னு எடப்பாடியார் அறிக்கை கொடுத்திருக்காரு.
ஆமாம், அது அதாவது வந்துங்க இது வந்து தொடர்ந்து இருக்கக்கூடியது. அது வந்து வழக்கமாக எந்த தவறுகளும் இப்போ இவிஎம் மிஷின் வச்சுக்கிற இடத்துல எந்த விதமான தவறும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக அடுத்து நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது. இது ஒரு ஒரு தேர்தலுக்கு இன்னொரு தேர்தலுக்கு இடைவெளி இருக்கிற மாதிரி இருக்குது ஆச்சுங்களா. அதனால் வந்து அந்த நேரத்தில் வந்து இங்கே நாங்களும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு போட்டுருவோம். முதல்லலாம் அதிகபட்சம் ஒரு வாரம் இருக்கும், டென் டேஸ் இருக்கும், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் மிகப்பெரிய ரிஸ்க் தான். இருந்தாலும் கூட அவர் சொன்னது சரியானது, நியாயமானது. அந்த அடிப்படையில் நாங்களும் வந்து தென்காசியில் எங்கே இவிஎம் மிஷின் வைக்கிறாங்களோ அங்கே வந்து பாதுகாப்பு கொடுப்போம்.
குறைஞ்சிருக்குங்கிறது எல்லாம் தேர்தல் ஆணையமும் அது இருந்திருக்கு.
ம் ம்
வாக்கு சதவீதம் குறைந்தாலும் பாஜகவே அந்த இடங்கள்லாம் வெற்றி பெறும் மாதிரி தமிழக.
அதை பற்றி எனக்கு தெரியலைங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க.
சரிங்க.
சரி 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 சரி.
ஒரு பேர்.